வடக்கன்குளம் அருள்மிகு குலத்து இசக்கியம்மன் சுடலை மாடசாமி திருக்கோவில் கொடைவிழா.
நாள் ஆகஸ்ட் மாதம் 28, 29, 30. கொடை விழாவை சிறப்பிப்பவர்கள்:
பூ அலங்காரம் பகவதி மலரகம் வடவை. அலங்காரம் அலங்கார சக்கரவர்த்தி ஆம்பூர் பரமசிவம் அண்ணாச்சி. கோவில் அர்ச்சகர் மற்றும் அலங்காரம் வடவை ராசு மற்றும் சதீஷ் குழுவினர்.
மேளம் மதுரை சிங்கம் சேகர் மற்றும் பிச்சாள் குழுவினர், காரியாபட்டி. பாஸ்கர் மற்றும் கல்யாணசுந்தரம் குழுவினர், பிரம்மதேசம்.
மகுடம் மக்கள் செல்வர் பேட்டை தங்கராஜ் அண்ணாவி குழுவினர். வில்லிசை குரலரசி கலைவாணி குழுவினர், முக்கூடல். கொம்பு தப்பு கொம்பு வெச்ச சிங்கம் PK Kalaivanan and brothers சமுகை. நடனம் ஆட்ட நாயகி திருச்சி மணி மற்றும் மாரிகலா. தென்னக நடன புயல் சுஜி மற்றும் யுவானி. தென்னக நடன அரசி வினோதினி மற்றும் ஆஷிகா. அனைவரும் வருக, அம்மன் மற்றும் சுவாமி அருள் பெறுக. இவன் விழா கமிட்டியாளர்கள் மற்றும் ஊர் மக்கள், வடக்கன்குளம்.